ஐயா <laughs> வாடானா <laughs>

போட <laughs> <laughs> தேர்தல் ஆணையா பிள்ளைங்க எழுத்துக்களை திருத்த அதை அவங்க பெருசா கொண்டு வர வந்து தேர்தல் அமைச்சரோட சேர்ந்து உரைப்பை இறங்கிக்கலா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது தேர்தலில் நானூறு இடங்கள் பெறப்போவதாக சொல்லி மோடி பிரச்சாரத்தை தொடங்கினார் நானூறு இடங்கள் இல்லாமல் மக்கள் இரநூத்தி முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல மட்டும் பாஜகவுக்கு கொடுக்கப்பட்டது இரநூத்தி முப்பத்தி ஒன்பது இடங்கள்லேயும் இப்ப அதுலேயும் வாக்கு திருடு நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு தொகுதியில் இப்போ வெளியிட்டிருக்காரு பெங்களூர் மத்திய தொகுதியில நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க போன வியாழக்கிழமை அன்னைக்கு வெளியிட்டார் ஒரு வாரம் இப்போ அந்த தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டு கள்ள ஓட்டு ஒரு லட்சம் ஓட்டு திருட்டு ஓட்டு அப்படிங்கிறதுனாலையும் அதனால முப்பதாயிரம் ஓட்டு அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சு இப்போ கேள்வி என்னன்னு அப்படின்னா இது மாதிரி நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்கும் திருட்டுத்தரம் பண்ணி பாஜக அரசு இந்த மத்தியில் அமைந்திருக்கின்ற அரசு இரநூத்தி நாற்பது தொகுதிகள் பெற்றது என்பது நாற்பத்தெட்டு தொகுதிகளில் திருட்டுத்தரம் பண்ணி தருகிறது அதனால இந்த அரசு என்பது ஒரு திருட்டுத்தனமான அரசு இந்த அரசு இந்த பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறது இருக்கிறது கேள்வி கேட்பதற்கு விவாதத்திற்கு பதினஞ்சு நாளா எதிர்கட்சிகள் கேட்டும் அதற்காக வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை முன்னூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் ஆணையத்தை போய் இதை பற்றி இதை பற்றிய குறைகளை பற்றி செய்ரை பற்றியோ அல்லது ஓட்டு திருட்டு பற்றியோ சொல்வதற்காக சென்ற பொழுதும் அதை பற்றி சந்திக்க விரும்பவில்லை ஜானேஸ்வர் சிங் ஞானேஸ்வர் சிங் அவர்களும் திரு ராஜீவ்குமார் அவர்களும் பாஜகவினுடைய ஏஜென்ட்டுகளாக செயல்படுவத விளைவாக தேர்தல் ஆணையம் டிஎன் சேஷனால் காலத்தில் எப்படி பெயர் பெற்றிருந்ததோ அந்த தேர்தல் ஆணையம் இப்பொழுது தன்னுடைய நிலையை இழந்து ஒரு பாஜகவினுடைய அமைப்பாக செயல்படுகிறது இதனுடைய விளைவாக மக்களுடைய இதனால என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஓட்டு ஒரு இந்தியனுக்கு என்பது மாறி பாஜக காரர்களுக்கு மட்டும் அஞ்சு ஓட்டாயிருது சாமானியர்களுக்கெல்லாம் ஒரு ஓட்டாயிருது சாம் மற்ற கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ஓட்டு இல்லாமாயிரு இதனுடைய விளைவாக பாஜக மட்டுமான ஜனநாயகமாக மாறிக்கொண்டிருக்கிறது இது ஆர்எஸ்எஸ் உடைய துணையோடு நடைபெறுகிறது இதை எதிர்த்து ராகுல் காந்தி அவர்கள் பீகாரில் வருகின்ற பதினேழாம் தேதி பீகார் மால இருக்கு ஏன்னாட்டா அவரை பாராளுமன்றத்தில் பேச விடலை பதினஞ்சு நாளாக கேட்டு எதிர்கட்சித் தலைவரை பேசவுடலை தேர்தல் ஆணையத்தை போய் பார்க்கறதுக்கு முன்னூறு எம்பிக்களோட போனோம் அதையும் பார்க்கல போலீ காவல் நிலைய காவல்துறை கைது செய்தது அதனால திரு ராகுல் காந்தி அவர்கள் பதினேழாம் தேதி பீகார் மாநிலத்தில் யாத்திரையை தொடங்குகிறார் வாக்காளர் உரிமை யாத்திரை என்ற யாத்திரையை ராகுல் காந்தி தொடங்குகிறார் இந்த யாத்திரை என்பது மக்களிடம் கொண்டு போய் சேர்வதற்கு பதினேழு நாள் யாத்திரை அந்த யாத்திரை நடக்க நடக்க வருது எங்களை பொறுத்த மட்டும் வாக்காளர்கள் பன்னிரண்டு சதவீத வாக்காளர்களை இந்தியா கூட்டணுடைய வாக்காளர்களை டெலீட் செய்துவிட்டு பீகாரில் தேர்தல் நடத்துவது என்பது ஜனநாயக விரோதமானது இது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது எங்கெல்லாம் பாஜக தோற்க இருக்கிறதோ அங்கெல்லாம் இதே மாடல் இது மாதிரி பல பல புதிய புதிய அறிவியல் பூர்வமான ஃப்ராடு தரத்தை பாஜக அரங்கேற்றுகிறது இது என்ன தமிழ்நாட்டில் என்ன செய்ய இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை ஏனென்றால் இது தேர்தல் ஆணையத்தால் செய்யப்படுகிறது பாஜக கட்சிக்காரர்கள் எதுவும் படவில்லை எல்லாமே ஆட்டோ பைலட் மூலம் தேர்தல் ஆணையம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறது பன்னெண்டு சதவீத வாக்காளர்களை எஸ்ஐஆர் மூலமாக பீகாரில் இந்தியா கூட்டினுடைய வாக்காளர்கள் டிலீட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் இது ஜனநாயக விரோதமானது இதை எதிர்த்து தொடர்ந்து போராடுவோம் ராகுல் காந்தி கைதுக்கு வந்து அவருக்கு நன்றி திரு விஜய் அவர்களுக்கு நன்றி ஜனநாயகத்திற்காக போராடுகின்ற ராகுல் காந்தி அவர்களுக்கு யாரெல்லாம் ஆதரவு திருவிழா என்றார்களோ அவர்களுக்கு எங்களுடைய நன்றி ஆறு வாக்காளர் தமிழகத்தில் வந்து ஊழல் நைனா ராயன் அந்த நயனா நாயந்திரனுக்குலாம் இதுல பாதியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாதி தெரியாது ஏனென்றால் பாஜக காரர்களை பொறுத்த மட்டும் ஆர்எஸ்எஸ் இதற்கு பின்னால் இருக்கிறது இது தேர்தல் ஆணையத்தால் செய்யப்படுகிறது இவர்களை பொறுத்த மட்டும் இல்ல அந்த நயனா நாயந்திரன் போட்டவர்கள் பாஜக அவர்கள் தலைமைக்கு சப்பை கட்டுவதாக கட்டுவதாக நினைத்துக் கொண்டு தமிழக வாக்காளர்களுடைய உரிமைகளை பறிக்க போறார்கள் தமிழகத்துல இருக்கின்ற வாக்காளர்களுக்கு ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் ஒரு ஒரு ஓட்டு இருக்குங்கிறது மாறி இப்பொழுது வேறு இருந்து வேற வாக்காளர்களுக்கு அஞ்சு அஞ்சு ஓட்டு அடிஷனலா ஒண்ணு வாங்கினா அஞ்சு ஃப்ரீ மாதிரி ஒரு ஓட்டு போட்டா அஞ்சு ஆக்க போறாங்க போன்றவர்கள் இதை பற்றி கருத்து சொல்லி இருப்பது வருத்தத்தை தெரிகிறது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அறிக்கை வந்திருக்கிறார் எங்களை தொடர்ந்து ஆளுநர் ரவி அவர்கள் பாஜகவினுடைய அதுவும் குறிப்பாக தமிழகத்திற்கு எதிரான முடிவு எடுப்பதனால் அது அந்த அவருடைய சம்பிரதாய தேநீரை புறக்கணித்து மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம் உயர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருந்தாலும் பொருத்தமட்டில் இது மிகவும் வருத்தம் அளிக்கிறது அவர்களுடைய அவர்களோடு என்ன இருந்தாலும் சரி பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய அமைதி அமைதியாக உழைக்கின்ற மக்களுடைய அவருடைய ஜனதா ஜனநாயக உரிமைகளை அரசு அதிகாரிகளும் சரி அரசும் சரி தாக்க வேண்டியது கடமை தனியாருக்கு ஒப்படைப்பது தனியாருடைய பங்களிப்பு என்பது ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா இருக்கின்ற தொழிலாளர்களை கௌரவமாக நடப்பதும் அவர்களுக்குரிய பாதுகாப்பு கொடுப்பது என்பதும் இவ்வளவு காலம் மாநகராட்சியிலும் நகராட்சியிலும் உழைத்த தூ அதாவது குரல் இல்லாத உரிமை தூய்மை தொழிலாளர்களுக்கு இப்படி நடத்துவது என்பது வருத்தம் அளிக்கிறது நாடாளுமன்ற தொகுதியில விஜய் மாநாடு நடத்துறாரு அவருடைய கட்சி மாநாடு அவருடைய கட்சி மாநாடு பாஜக வந்து நடத்தினாலும் சரி அவர் நடத்தி நடந்தாலும் சரி எந்த கட்சி நடத்தினாலும் சரி எடப்பாடியார் வந்துட்டு போனாலும் சரி அவர்களுடைய கட்சிகள் காப்பற்ற அவர்கள் எல்லாரும் அவர்களுடைய அவர்களுக்கு எல்லாருக்கும் ஜனநாயக உரிமை இருக்கு எங்களுடைய சண்டைங்கிறது பெரிய சண்டையா இருக்கு நாங்க போட்டுக்கிட்டு இருக்க சண்டைங்கிறது இந்தியாவுடைய இருபத் பன்னிரண்டு சதவீத வாக்காளர்களை இல்லாமக்கிட்டாங்க பன்னிரெண்டு பதிமூன்று சதவீத வாக்காளர்கள் அவங்க வாக்காளர்களுக்கு திருப்பி டபுள் ட்ரிபிள் ஓட்டர் கொடுத்திருக்காங்க இந்த ரெண்டும் சதவீத வாக்காளர்கள் இல்லாமல் ஒரு தேர்தல் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் இருக்கிறது அதை அடுத்து எங்களுடைய பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு இந்தியா முழுவதும் அந்த சண்டையில எங்களுடைய கவனம் இருக்கட்டும் தகவல் உங்களுடைய தகவலுக்கு உங்களுடைய தகவலாவே இருக்கட்டும் இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் எங்களை பொறுத்தமட்டில மட்டும் இல்ல அந்த நிதியமைச்சரிடமும் பேசியிருக்கிறேன் நிதியமைச்சர் அவர்களிடமும் அவருடைய கவன கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம் உடனடியாக அந்த விரிவாக்க பணிக்காக தமிழக அரசு செய்ய வேண்டிய பணிகள் நிதி ஒதுக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் அந்த கிழக்கு பக்கத்துக்கான விரிவாக்க பணிகள் நிறைவேற்றப்படும் வேண்டும் அதற்காக நிதி ஒதுக்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கோம் வெகு விரைவாக தமிழக நிதியமைச்சர்களுக்காக முதலமைச்சரிடம் பேசி முடிவெடுப்பார் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கும்